Decode the world unfiltered
India and the United States have a special relationship. There's nothing to worry about.
வைக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு யூட்டர்ன் போட்டிருக்காரு டொனால்ட் ட்ரம்ப்னு பார்க்கலாம். இந்தியாவை இருண்ட சீனாவிடம் இழந்து விட்டோம் அப்படின்னு தன்னோட ட்ரூத் சோஷியல் தளத்தில் இப்போதான் சமீபத்தில் ட்ரம்ப் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். அதாவது ரஷ்யாவோடையும் சீனாவோடையும் இணைந்து இந்தியா நெருக்கமாக வந்துட்டு இருக்கு அப்படின்னு அமெரிக்கா பார்க்க நினச்ச அந்த நேரத்தில் தான் இப்படி ஒரு கருத்தை அவர் சொல்லியிருந்தார். ரஷ்யாவோடும் சீனாவோடையும் இணைந்து வளர்ச்சி அடையட்டும் அப்படின்னு கிண்டலா கூட ஒரு வாழ்த்தா பதிவை போட்டிருந்தார். அதை தொடர்ந்து வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ட்ரம்ப் கிட்ட இந்திய அமெரிக்க உறவுகள் பற்றி கேள்வி முன்வைக்கப்படுது. அப்போ தான் சொல்கிறாரு, நான் எப்போதுமே மோடியோட நண்பராக இருக்கிறேன், அவர் ஒரு சிறந்த பிரதமர் அப்படின்னு ஒரு பதிலை கொடுக்குறாரு. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நன்றாக பழகுவேன், அவர் சில மாதங்களுக்கு முன்னாடி இங்கே வந்திருந்தார், நாங்கள் ரோஸ் பூங்காவுக்கு சென்றோம் அப்படின்லாம் போனாமியையும் நினைவு கூர்ந்திருந்தார். ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய நெருக்கம் என்ன அப்படின்லாம் ட்ரம்ப் வந்து நினைவு கூர்ந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பாக இது இருந்துச்சு. ஒரு யூட்டர்ன் போட்டு தன்னுடைய நட்பை புதுப்பிக்கிறதுக்கு ட்ரம்ப் எடுக்கக்கூடிய அந்த முயற்சிகளுக்கு எதிர்வினையாற்றியிருக்கிறார் நம்முடைய பிரதமர் மோடி. அதிபர் ட்ரம்பின் நட்புணர்வுகளை முழுமையாக பாராட்டுவதாக அவர் ஒரு ட்விட்டர் பதிவை போடுறாரு. இந்தியா மற்றும் அமெரிக்க நாடுகளுக்கு தொலைநோக்கு பார்வை கொண்ட இலக்கு இருப்பதாகவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த சிக்கல் எங்க ஆரம்பிச்சது அப்படின்னா, ரொம்ப குறிப்பா இந்த இடைவெளி அதிகரிச்சதுங்கிறது இந்தியா மீது அடாவடியான வரி விதித்தது தான். ஐம்பது சதவீத வரி விதிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ரஷ்யா கிட்ட இருந்து இறக்குமதி செய்யக்கூடாது, எண்ணெய் இறக்குமதியை நாங்கள் எதிர்க்கிறோம், மறைமுகமாக நீங்கள் யுக்ரைன் போருக்கு உதவி பண்றீங்க அப்படிங்கிறதெல்லாம் தான் அமெரிக்கா சொன்ன குற்றச்சாட்டு. இந்த சிக்கல்களுக்கு இடையில, அதாவது மாறி மாறி இந்திய தரப்புல இருந்தும் அமெரிக்க தரப்புல இருந்தும் நிறைய கடும் சொல்லாடல்கள் இருந்த நேரத்தில் அமெரிக்க தரப்புலேருந்து நம்ம மீது கடுமையான விமர்சனங்கள்லாம் முன்வைக்கப்பட்டுச்சு. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் நாம் உறுதியாக ஃபர்மாக சொன்னது, நாம் என்ன வாங்கணும், யாரிடமிருந்து வாங்க வேண்டும் என்பதை நாங்கள் முடிவு செய்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள்லாம் இருந்த இடத்துல இருந்து தான் ஒரு இடைவெளி உருவாச்சு. அதுக்கு மத்தியில் தான் இரண்டு நாட்டு தலைவர்களும் முதல் முறையாக நேர்மறையான கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்தியாவை நட்பு நாடு அப்படின்னு ட்ரம்ப் குறிப்பிட்டாலும் இந்தியா ரஷ்யாட்டேருந்து எண்ணெய் வாங்குறது ஏமாற்றம் அளிப்பதா மீண்டும் தெரிவிச்சிருக்கிறார். இதற்காக தான் நான் வந்து அபராதமாக இருபத்தஞ்சு சதவீத வரி விதிச்சிருக்கிறேன், இதையும் தாண்டி மோடியோடு எனக்கு நல்ல பழக்கம் இருக்குது, அவரோடு நன்றாக பழகுகிறேன் அப்படிலாம் சொல்லியிருக்காரு. இப்போ ட்ரம்ப் ஒரு பக்கம் இந்தியாவை சமாதானப்படுத்தக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டிருக்க கொண்டிருக்கக்கூடிய சூழலில் மறுபக்கம் தன்னுடைய வாடிக்கையான விமர்சனங்களை மீண்டும் முன் வச்சிருக்கிறாரு இந்த பீட்டர் நவ்ரோ. தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் இந்தியா ரஷ்யா எண்ணெயை வாங்குறது பற்றி மீண்டும் குறிப்பிட்டு பேசியிருக்காரு இந்த பீட்டர் நவ்ரோ. அதில் என்ன சொல்றாருன்னா, இந்தியா விதிக்கக்கூடிய அதிகப்படியான வரிகள் அமெரிக்க வேலைவாய்ப்புகளை பாதிக்கின்றன அப்படிங்கிறாரு. இந்தியா லாபம் சம்பாதிப்பதற்காக மட்டுமே ரஷ்யா கிட்டேருந்து எண்ணெய் வாங்குது அப்படிங்கிறாரு. இந்தியா கொடுக்கக்கூடிய பணம் ரஷ்ய போர் இயந்திரத்துக்கு செல்லுது அப்படின்லாம் சொல்றாரு. இதில் யுக்ரைனிய மற்றும் ரஷ்ய மக்கள் கொல்லப்படுறாங்க அப்படின்னா கடுமையான குற்றச்சாட்டை இந்தியாவை நோக்கி வைக்கிறாரு பீட்டர் நவ்ரோ. அமெரிக்க மக்கள் அதிக பணம் செலவழிக்க வேண்டியிருக்கிறது அப்படின்லாம் இவர் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு நவ்ரோ. பீட்டர் நவ்ரோ போலவே இந்தியாவை கடுமையாக சாடி வரக்கூடியவராக இன்னொரு அமெரிக்க அதிகாரி இருக்காருன்னா அவர் வர்த்தக செயலாளராக இருக்கக்கூடிய ஹாவர்ட் லுட்னிக். அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவுக்கு மத்தியில் ஒன்றை இந்தியா தேர்வு செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் சொன்னார். ரஷ்யா எண்ணெய் வாங்குறதை நிறுத்தணும், பிரிக்ஸில் ஒரு அங்கமாக இருப்பதை நிறுத்துங்கள், அமெரிக்காவையும் அதன் டாலரையும் ஆதரிங்க, இல்லைனா ஐம்பது சதவீத வரியை எதிர்கொள்ளணும். இதுதான் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருந்துச்சு. இது மட்டும் இல்லை, இந்தியா அமெரிக்காவிடம் திரும்பவும் பேச்சுவார்த்தைக்கு வரும், ஒரு மாதமோ அல்லது ரெண்டு மாதங்களோ கழித்து மன்னிப்பு கேட்கும் அப்படின்லாம் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் ஸ்டேட்மெண்ட்டாக இந்த லுட்னிக் பேசியிருந்தார். எப்போவுமே அவங்க இந்த பெரியண்ண மனப்பான்மையில் பேசுகிற மாதிரி அமெரிக்க அதிகாரிகளுடைய பேச்சு இருந்துச்சு. ஆனால் இதுவரைக்கும் நாம் வந்து அதுக்கு எந்த விதத்திலும் அமெரிக்காவுடைய அழுத்தங்களுக்கு நாம் பணியில் அவங்களுக்கு கையெழுத்து போடுறதுக்கு போகலை. பேச்சுவார்த்தை பேக்ரவுண்டில் நடந்துட்டு இருக்கே தவிர எந்த விதமான ஒப்பந்தத்துக்கும் நாம் தயாராக இல்லை. அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட். மிகப்பெரிய சந்தையான அமெரிக்காவை இந்தியா எதிர்ப்பது வீராப்புக்காகத்தான் அப்படின்னு இந்த ஹாவர்ட் லுட்னிக்ன்றவர் விமர்சனம் முன் வச்சிருந்தார். அமெரிக்காவுடைய வரி, மிரட்டல்கள், எச்சரிக்கைகள் அப்படின்னு எல்லாத்தையும் தாண்டி ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவது என்ற நிலைப்பாட்டில் இந்தியா உறுதியாக இருக்கிறது. இப்போ சமீபத்தில் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் நியூஸ் எயிட்டின் குழுமத்திற்கு ஒரு பிரத்யேக பேட்டி கொடுத்திருந்தார். நியூஸ் எயிட்டின் குழுமத்தினுடைய குழும தலைவர் ராகுல் ஜோஷி கிட்ட கொடுத்த அந்த பிரத்யேக பேட்டியிலையும் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து தொடர்ந்து எண்ணெய் வாங்கும் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக குறிப்பிட்டிருந்தாங்க. இந்தியாவினுடைய எண்ணெய் கொள்முதல் அப்படிங்கிறது பொருளாதார மற்றும் வணிக காரணங்கள் அடிப்படையிலானது அப்படிங்கிற ஒரு விளக்கத்தையும் திருமதி நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டிருந்தாங்க. அதனால ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குவது என்பது இங்கே நமக்கு வணிகம் சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த ஒரு முடிவு அப்படிங்கிறதையும் அவங்க தெளிவுபடுத்தியிருந்தாங்க. இந்தியாவும் அமெரிக்காவும் இணக்கமாக செயல்பட்டால் பரஸ்பர வர்த்தகம் மேலும் அதிகரிக்கும்.